என்ன பிரச்சனை? இன்னும் indigo ஷேரோட விலைகள் என்ன ஆகும்?
Indigo அதான் ஆச்சா இல்லை இப்போ ட்ரோல்ஸ்லாம் போய் இண்டிகான் அப்படின்றத போட ஆரம்பிச்சிட்டாங்க. Indigo வந்து வேணுன்ட்டே சரி இது பிரச்சனை ஆகட்டும், ஏன்னா நம்மளா ரிக்வெஸ்ட் பண்ணால் வந்து இந்த 1 கோடி பேர் பறந்ததுல மார்க்கெட் ஷேர் இருக்கு இல்லையா, 66% வந்து indigo பிளேன்ஸ் பறந்துருக்கு.
ஏன்னா சர்வீஸ் நல்லா இருக்கு, ரேட் கம்மியா இருக்குங்கிறதா?
இல்லை அதை சர்வீஸை பற்றியெல்லாம் நான் பேசல.
ஆ
More planes more service Karthi, simple.
சரி, ஓகே.
தொடர்ச்சியாக நம்ம ஃபேக்ட்ரிலாம் போடுவோம்ல, இந்த வாரம் பூரா நீ நைட் ஷிஃப்ட்டு 5500 ஆவரேஜ் பைலட்ஸை வச்சு எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக நீ ராஸ்டரிங் போட்டாலும் அந்த ரெகுலேஷன் பிரகாரம் உன் பிளேன் பறக்காது.
ம். Indigo ஷேர்ஸ் வச்சிருக்கிறவங்க சடார்னு வித்தரலாமா, இல்ல வெயிட் பண்ணலாமா, ஹோல்ட் பண்ணலாமா?
Indigo வந்து எப்போவுமே இந்தியன் மார்க்கெட் வந்து டியோபோலியாக தான் இருந்திருக்கு. அந்த காலத்துலேருந்து டெக்கன் ஏர் இருந்தாங்க, ஸ்பைஸ் ஜெட் வந்தாங்க, indigo வந்தாங்க, அப்படிதான் ஜெட் ஏர்வேஸ் எப்பவுமே ரெண்டு பெரிய பிளேயர் தான் இருப்பாங்க.
அம்பானி அதானி மாதிரி
அதில் இப்போ நான் கேட்குறேன், சர்ஜ் ப்ரைஸிங் மட்டும் நீங்கள் அலோவ் பண்ணுறீங்களா? அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி ரிஸ்க் கவர் பண்ணுறதுக்கான ரெகுலேஷன் கொண்டு வரும்போது ஏன் நீங்கள் ஃபாலோ பண்ண? சர்ஜ் ப்ரைஸிங் கட் பண்ணுங்க.
எப்போ ரெக்டிஃபை ஆகுங்கிறதே தெரியல, கேள்விக்குறியா இருக்கு.
இப்போ நான் இந்த வாரத்தில் ரெக்டிஃபை ஆகிடும்.
பேசஞ்சர் சேஃப்டி இல்லாம தானே இப்போ டிராவல் பண்ண வேண்டியதா இருக்கும்.
இவ்வளோ நாள் இதெல்லாம் தெரியாமல் தானே பேசுறீங்க.
தெரியாம அதெல்லாம் தெரிஞ்சு.
ஏர்லி ரிட்டையர்மெண்ட் வேணுமா? மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் 9600296001.
சார், கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா ரூபாய் மதிப்பு வீழ்ச்சி அது வந்து மிக முக்கிய பேச்சு பொருளாக இருந்தாலும் அதை ஓவர்டேக் பண்ற மாதிரி indigo பிரச்சனை எல்லா செய்தித்தாள்களையும் ஹெட்லைனா மாறுறதை நம்ம பார்த்தோம். indigo ஷேர்ஸும் பார்த்தீங்கன்னா சரிவு சந்திச்சதை நம்ம கவனிச்சோம். ஓப்பனிங் பெல் சொல்ல நீங்க குறிப்பிட்டு சொல்லியிருந்தீங்க. ஸோ என்ன பிரச்சனை? இன்னும் indigo ஷேரோட விலைகள் என்ன ஆகும்?
இல்லை கார்த்தி, இதுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. பேர்லேருந்து ஆரம்பிப்பேன். Indigo அதான் ஆச்சா இல்லை இப்போ ட்ரோல்ஸ்லாம் போய் இண்டிகான் அப்படின்றத போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எனிவே சேட்லி பட் இதோட ஹிஸ்ட்ரி என்னென்னா, மினிஸ்ட்ரி ஆஃப் சிவில் ஏவியேஷன், நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய மினிஸ்ட்ரி ஆஃப் சிவில் ஏவியேஷன் வந்து FAA, அதாவது யூஎஸ்ல இருக்கக்கூடிய FAA, அதே சமயத்தில் EASA அப்படின்னு யூரோப்பியன் இந்த மினிஸ்ட்ரியில் the body that control civil aviation அந்தந்த நாட்டுக்கு, இவங்க எல்லாமே ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அந்த ஸ்டாண்டர்ட்ஸ் என்னென்னா, ஒரு குறிப்பிட்ட பைலட் வந்து இவ்வளோ நேரம் தான் ஃப்ளை பண்ணணும், ஃப்ளை பண்ண பிறகு ரெஸ்ட் கொடுக்கணும், இத்தனை மணி நேரம் ரெஸ்ட் இருக்கணும், எக்ஸட்ரா எக்ஸட்ரா, இந்த மாதிரி ஸ்டிப்புலேஷன்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து அது வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டாக அவங்க வச்சுருக்காங்க, FAA சரி EASA சரி. ஸோ இதே ஒட்டி நம்ம மினிஸ்ட்ரி, அதனால வந்து அங்கே இருக்கக்கூடிய ஃப்ளைட் சேஃப்டி வந்து இம்ப்ரூவ் ஆகும். அதுதான் அடிப்படை. ஏன்னா ஃபெட்டிக், நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்கள், ஒரு சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கீங்க, எவ்வளோ நேரத்துக்கு நீங்கள் சைக்கிள் ஓட்டுவீங்க?
கால் வலிக்கிற வரைக்கும் ஓட்டுவேன்.
கால் வலிக்கும் வேற, அதுவே ஸ்ட்ரெயின் தானே.
ஆமா, ஸ்ட்ரெயின் தான்.
அதுக்கப்புறம் எந்த வேலையும் செய்ய முடியாதுல்ல உங்களால், படுத்து தூங்க தான் செய்வீங்க.
முடியாது. கரெக்ட். ரெஸ்ட் எடுக்கணும்.
ரைட். இப்போ ரெஸ்ட் இல்லாமல் திருப்பி வாப்பா சைக்கிள் ஓட வேண்டியிருக்குன்னு கூப்பிட்டா நீ வர முடியுமா?
முடியாது.
அப்போ கூட கொண்டு போகிறேன் இல்லை செய்கிற வேலைக்கு வந்து ரிஸ்க்கு தான். ரைட். இதே வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுங்க ஒரு பிளேனுக்கு. பைலட் வந்து அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இருக்குது, பிளேன் பறக்கம்னாலும் you need a pilot for it, right? So pilot fatigue அது வந்தால் அப்போ அவருக்கு வந்து இந்த மாதிரி கால் வலி, கை வலி, ஸ்ட்ரெயினு, ஸ்ட்ரெஸ்ஸு, இந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ்லாம் இல்லைன்னு வைங்க, அந்த பிளேனில் பறக்கக்கூடிய பேசஞ்சர்ஸோட கதி என்ன ஆகும்?
ஆமா.
ரிஸ்க்கு தான். ரைட்டா? ஸோ இது வந்து மனசோட பேக்ரவுண்டில் வச்சுட்டு இந்த FAA EAS இல்லாமல் சில கண்டிஷன்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க அவங்க அவங்க நாட்டுக்கு. அதை ஒட்டி நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் சிவில் ஏவியேஷன் வந்து DGCA அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, சரி நம்மளும் இது க்ளோஸ் டு இது இந்த ஸ்டாண்டர்ட்ஸுக்கு வந்து நம்ம கொண்டு வருவோம், ஃப்ளைட் சேஃப்டி இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட சில ரெகுலேஷன்ஸ் வந்து flight duration time limitation FDTL அப்படின்னு சொல்லி சில கண்டிஷன்ஸ் வந்து கொண்டு வந்தாங்க.
சரி.
இது 2024லேயே கொண்டு வந்த இது. பட் ஏர்லைன்ஸ் எல்லாமே ப்ரெஷரைஸ் பண்ணி நாங்கள் வந்து அதை ரெண்டு ஃபேஸாக ஆக்சுவலி ஜூன் 1 2025 இம்ப்ளிமெண்ட் ஆக வேண்டியது.
ஓகே.
அது இல்லைப்பா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் கொடு, ரெண்டு ஃபேஸில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நவம்பர் 1 தான் அது அமலுக்கு வந்திருக்கு.
ம்.
Okay, so this is point number 1. இதில் கம்பேரிசன் பார்த்தா உங்களுக்கு புரியும் இது ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றது புரியும். ஃபர்ஸ்ட் வந்து then we'll go to IndiGo after. Understanding the crisis is more important. First வந்து இந்த FDTL என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பைலட் வந்து எவ்வளோ நேரம் வேணாலும் ஃப்ளை பண்ணலாம் அப்படின்றது.
ம்.
பட் ரெகுலேஷன் படி என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு வாரத்துக்கு வந்து 168 மணி நேரம் இருக்குது. 24 மணி நேரம் இன்ட்டு 7 நாட்கள், 168 ஹவர்ஸ், இதுதான் டோட்டல் எல்லாருக்குமே, உனக்கும் சரி உங்களுக்கும் சரி.
ஓகே. ஆமா, ஆமா, ஆமா.
இதில் வந்து ஒரு பைலட்டுக்கு வந்து இது வரைக்குமே 36 மணி நேரம் தொடர்ச்சியாக ஓய்வு கொடுக்க வேண்டும் என்றது ரெகுலேஷன் இருந்தது. இது ஓல்டு ரெகுலேஷன்.
ம்.
FDTL November 1ஆம் தேதியிலிருந்து அமலுக்கு வந்தது என்னன்னா, இந்த 36ன்றது 48 மணி நேரமாக மாறுது.
சரி.
ஓகே, கண்டினியூஸ் அன்டிஸ்டர்ப்ட் ரெஸ்ட், அது அன்இன்டரப்டட் ரெஸ்ட், அதுக்கு பேர் அன்இன்டரப்டட்.
சரி. ஆ. ஆ.
ஸோ நடுவில் கூப்பிட்டு நீங்கள் வா பிளேன் ஃப்ளை பண்ணோம் எமர்ஜென்சி அப்படிலாம் கூப்பிடக்கூடாது. So 48 hours in every 168 hours.
Okay.
ரைட்டா? So more pilots get more rest. So rested pilots fly better. இதுதான் லாஜிக் ஃபர்ஸ்ட்.
சரி.
இரண்டாவது ஓல்ட் ரெகுலேஷன், அதாவது FDTLலாம் வர்றதுக்கு முன்பதாக, நவம்பர் 1க்கு முன்பதாக நைட் ஃப்ளைட்ஸ், அதாவது ரெட் ஐ ஃப்ளைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
ரெட் ஐ ஃப்ளைட்ஸ்னால் என்ன கார்த்தி, மிட் நைட்லேருந்து விடிய காலை 5 மணி வரைக்கும் ஃப்ளை பண்ணக்கூடிய பிளேன்ஸ் நிறைய பிளேன்ஸ் இருக்குது இந்தியாவில்.
சரி. ஆ.
இந்த ஃப்ளைட்ஸ் வந்து அன்லிமிட்டெட். அப்போ pilot landing and take off வந்து அன்லிமிட்டடாக பண்ணலாம்.
ஓகே.
ஸோ இங்கேருந்து டெல்லி போகலாம், டெல்லியிலேருந்து பாம்பே போகலாம், பாம்பேலேருந்து what ever ரூட்டிங்க unlimited.
okay, okay.
இந்த ரெட் ஐ ஃப்ளைட்ஸில் வந்து கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது. ஏன்னா அது நம்ம பொதுவாக தூங்குற நேரம் முழிச்சிருந்து நான் பிளேனை ஓட்டினோம்னா ஆட்டோமேட்டிக்காக என் பாடி கிளாக் வந்து அதை மாறி Adapt ஆகி சேலஞ்சஸ் இருக்கு.
ஆமா. S S S.
ப்ரீவியஸ் ரெகுலேஷன் அன்லிமிட்டெட். FDTL வந்து வந்ததுலேருந்து 2 லேண்டிங்ஸ் ஆர் டேக் ஆஃப்ஸ் தான் நீங்கள் செய்ய முடியும். ஸோ 2 லேண்டிங்ஸ், 2.
அன்லிமிட்டட்ல இருந்து 2 தான்.
ஆமாம், ஏன்னா அன்லிமிட்டட்னா நீ பறந்துட்டு நைட்டு பூரா பறந்துட்டு இருப்பேன், ஃபட்டிக் வரும் இல்லையா?
ஆமா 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 ஆமா.
அது வந்து 2 தான். So between 12 o'clock and 5 AM ஒரு குறிப்பிட்ட பைலட் வந்து 2 லேண்டிங் 2 டேக் ஆஃப் தான் பண்ண முடியும்.
Okay okay.
Okay, so flight safety improve ஆகும்.
ஆமா.
ஏன்னா that is all. அதுக்கப்புறம் அந்த டைமில் நீ கண்டினியூஸாக என்னால் பறக்க வைக்க முடியாது.
சரி.
You cannot use me to fly. மூன்றாவது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி red eye flights and continuous night shift rostering. Continuous night shift ராஸ்டரிங்னா தொடர்ச்சியாக நம்ம ஃபேக்ட்ரிலாம் போடுறோம்ல, இந்த வாரம் பூரா நீ நைட் ஷிஃப்ட்டு, அதெல்லாம் இங்கே நடக்காது.
ம்.
2 நைட்ஸுக்கு மேலே தொடர்ச்சியாக எந்த பைலட்டுமே நைட் ஷிஃப்ட்டில் ராஸ்டர் ஆகக்கூடாது.
Okay okay.
Okay, previously unlimited, தொடர்ச்சியாக ஒரு வாரமே நீ நைட் ஷிஃப்ட்டில் இருக்கலாம்.
ஆ.
இப்போ வந்து 2 நைட்ஸுக்கு மேலே தொடர்ச்சியாக நீ நைட் ஷிஃப்ட்டில் வரக்கூடாது.
ஓகே.
ரைட். ஸோ இதுதான் மெயின் FDTLோட main problems, main regulatory changes. இதனால ஃப்ளைட் சேஃப்டி இம்ப்ரூவ் ஆகும், இது உண்மை, கரெக்ட். பட் இப்போ இதில் இந்த மாதிரி இந்த டைம் அன்இன்டரப்டட் ரெஸ்ட் கொடுக்குறோம், நைட் ஃப்ளைட்ஸ் வந்து ரெண்டா லேண்டிங்ஸ் அண்ட் டேக் ஆஃப்ஸ் ரெண்டாக லிமிட் பண்ணுறோம், தொடர்ச்சியாக நைட் ராஸ்டரிங் பண்ண முடியாது அப்படின்னு வரும்போது நமக்கு முக்கியமாக தேவை என்ன? கூடுதல் பைலட்ஸ் தேவை.
கரெக்ட்.
கரெக்ட் தானே?
ஆமா.
இது வரைக்கும் அன்லிமிட்டடாக இருக்கிறது.
ஓ, இப்ப அதனாலதான் விமானிகள் பற்றாக்குறைங்கிறது நடந்திருக்கு.
இப்போ என்ன நான் சொல்ல நம்பர்ஸில் everybody will understand this.
எஸ் எஸ். ஆ Ah.
So first you need more pilots.
Okay.
இது வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். 2024லயே இது வந்து கொண்டு வர போகிறோம் அப்படின்னு பேசி தான் வந்திருக்கேன். ஸோ உனக்கு ஆல்ரெடி தெரியும், அடுத்த ஒரு வருஷத்துல நான் பைலட் நிறைய ரெக்ரூட் பண்ணோம்.
ஆமா.
இப்போ யார் ரெக்ரூட் பண்ணோம், இதுதான் அடுத்த கேள்வி. என்ன இப்போ பிளேன்ஸ் டு பைலட் ரேஷியோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன். இது ஆக்சுவல் நம்பர்ஸ்.
ஆ.
ஆகாசா ஏர்லைன்ஸ் 30 பிளேன் தான் வச்சுருக்காங்க, ஆனால் 800 பைலட் இருக்கு அவன்கிட்ட.
ம். ஓ.
ஸோ அவனோட பைலட் பர் பிளேன் ரேஷியோ வந்து 27.
ஓகே ஓகே.
டிவைட் பண்ணி பாருங்க, 800 divided by 30 almost 25 27 வரும்.
ஆ எஸ். ஆமா ஆமா.
Right, very high. Air India 185 187 plane தான் இருக்குது, 3500 பைலட் இருக்கு.
ஆ. ஓகே.
அது வந்து ஒரு 23, 20, 22.
Very good. ஆ
IndiGo எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், indigo 400 plane, 5500 pilot, 13க்கு போச்சு ரேஷியோ.
ஆ ஆ. okay. சோலி முடிஞ்சுச்சு. இதுலயே தெரிஞ்சிச்சு.
தெரிஞ்சு போச்சுல்ல?
எஸ்.
ஸோ யாரோட தப்பு இது?
Indigo.
Indigo, right. ஏன் indigo பிரச்சனை இவ்வளோ பெருசாச்சு அதையும் பார்க்கணும்.
ஆ.
அக்டோபர் சிம்பிளாக ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிடும். அக்டோபர் மாதம் மட்டுமே நம்ம நாட்டில் பறந்திருக்கக்கூடிய மக்களோட எண்ணிக்கை, ஃப்ளைட்ஸ் எல்லா ஃப்ளைட்ஸுமே சேர்த்து 1.3 crore people, 1 கோடி பேர்னே வைங்க.
okay. சரி.
இந்த 1 கோடி பேர் பறந்ததில் மார்க்கெட் ஷேர் இருக்கு இல்லையா, 66% வந்து indigo பிளேன்ஸ்.
ஓகே.
ஸோ 1 கோடி பேர் பறந்தாங்கன்னா 66 லட்சம் பேர் indigo பிளேனில் தான் பறந்துருக்காங்க.
ஏன்னா சர்வீஸ் நல்லா இருக்கு, ரேட் கம்மியா இருக்குங்கிறதா?
இல்லை, அதை சர்வீஸை பற்றியெல்லாம் நான் பேசல.
ஆ.
Market share, more planes more service Karthi, simple.
சரி, ஓகே ஓகே
400 பிளேன் வச்சிருக்கேன், நீ 30 பிளேன் வச்சிருக்க, யார் கூடுதல் சர்வீஸ் இருக்கு?
ஓகே.
என்னை நம்பி தான் நீ இருக்கணும், கரெக்ட் தானே?
ஆமா ஆமா. எஸ்.
அவனும் 400 பிளேன் வச்சிருந்தா எப்படி இருக்கும்?
ஆ, கரெக்ட்.
அதுதான் பார்க்கணும் நீ. சர்வீஸ் ரேட் எல்லாம் சேலஞ்ச் கிடையாதுங்க, அதை பற்றியெல்லாம் நம்ம போகவே இல்லை.
சரி
என்கிட்ட கூடுதல் பிளேன் இருக்கு, நான் கூடுதல் கனெக்டிவிட்டி தரேன்.
சரி.
பிளேன் பறக்க விட்டாதான் எனக்கு லாபம், கரெக்ட் தானே?
Okay okay.
Low cost quality இது நான் மெயின்டைன் பண்ணணும்.
சரி.
ஸோ 67% வந்து இண்டிகோட மார்க்கெட் ஷேர்.
ம்
அப்போனா 67 லட்சம் பேர் வந்து இண்டிகோவில் ஃப்ளை பண்ணியிருக்காங்க.
ம்.
மீதி எல்லாமே சேர்த்தா அந்த மீதி 33%, ரைட்டா?
ஆ. 3.
இது அக்டோபர் மாதத்தோட ஸ்டாட்டிஸ்டிக். இப்போ நவம்பர் 1ஆம் தேதி உனக்கு FDTL rule மாறுது. 5500 ஆவரேஜ் பைலட்ஸை வச்சு எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக நீ ராஸ்டரிங் போட்டாலும் அந்த ரெகுலேஷன் பிரகாரம் உன் பிளேன் பறக்காது.
ஆ, கரெக்ட்.
அது உனக்கே தெரியும். பறக்குமா பறக்காதா? பறக்காது.
பறக்காது.
400 பிளேன் இருக்கு. எனக்கு 25 மினிமம் ஆவரேஜ் வைக்கனாலும் கூட 25 இன்டூ 400னா 10,000 பைலட் இருக்கணும். என்கிட்ட இருக்கிறதே 5500.
5000.
அதில் 36 மணி நேரம் லீவ் கொடுக்கணும். இது ஓல்டு ரெகுலேஷன் பிரகாரமே கஷ்டம்தான்.
கஷ்டம்.
ஆல்ரெடி நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்த்தி, ஆல்ரெடி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆன் டைம் அரைவல் OTAன்னு சொல்லுவாங்க.
அப்பவே ஸ்ட்ரகிளிங் தான், ஸ்ட்ரகிளிங்ல தான் ஓடிட்டு இருந்திருக்கு.
இது வந்து ஏர்லைன்ஸுக்கு ஒரு முக்கிய ஸ்டாட்டிஸ்டிக் இது.
ஆ, Correct sir.
அது வந்து நீங்கள் ஜூன்லேருந்து நவம்பர் வரைக்கும், நீங்கள் நவம்பர் வரைக்கும் டிசம்பர் வரைக்கும் நீங்கள் இண்டிகோட இது ட்ராக் பார்த்தீங்கன்னா 90% ஜூனில் இருந்தது. அது ஸ்லோவாக குறைஞ்சு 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 60% வந்துச்சு.
ம்.
இப்போ டிசம்பர் மாதம் வந்து 8%க்கு போயிருக்கு.
Oh my God.
Flight take off ஆனால் தானே அரைவ் ஆகணும்.
Ah,
டேக் ஆஃப் ஆகாத பிளேனுக்கு அரைவல் எங்கே வரும்? போன ஃப்ளைட்டுக்கே 8% தான்.
okay okay. ஆ.
அப்போ அதுவே பல மணி நேரம் டிலேடாக தான் பறக்குது. ஸோ எதனால பிரச்சனை? பைலட் இல்லாத பிரச்சனை. இது உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்.
ம்.
பைலட்டு கூட வேணுன்றது உனக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும், ரெகுலேஷன் பிரகாரம். இவங்க வந்து வேணுன்ட்டு எனக்கு மார்க்கெட் ஷேர் இருக்கு அப்படின்னு ஒரு எண்ணத்தில் இது வந்து அலோவ் பண்ணி விட்டாங்க. இப்போ எல்லா ஏர்போர்ட்லேயுமே வந்து பேசஞ்சர்ஸ் வந்து குவிஞ்சிருக்கு. ஃப்ளைட்டு டேக் ஆஃப் ஆகல. படிப்புக்கு போகிறவன், எக்ஸாம் எழுதுறவன், பிஸ்னஸுக்கு போகிறவன்.
ஆமா.
In fact so much so நேற்றைய தினம்லாம் நான் சும்மா ரேட்ஸ் போட்டு பார்த்தேன் கார்த்திக். கொல்கட்டாலேருந்து பெங்களூர் டிக்கெட் விலை 1 லட்சம் ரூபா.
ஓ my God. அப்படியா சார்?
1 lakh. Flight இல்லையே, பறந்தா தானே பிளேனு. 1 லட்சம் ரூபா யோசிச்சு பாரு.
Ah,
1 லட்சம் ரூபாய்க்கு நான் எங்கேயோ வேணா போவேனே. இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்டு நான் பல தூரம், ரொம்ப தூரம் இருக்கிற நாட்டுக்கே போயிட்டு வந்துடுவேன்.
அப் அண்ட் டவுன் வந்துடலாமே போயிட்டு.
அப் அண்ட் டவுன் போயிட்டு வரலாம் வித் 30,000 in hand.
ஆ,
யூஎஸ்லாம் போனால் 70-80,000 ரூபாய்க்கு போயிட்டு வந்துடலாம்.
எஸ்.
30,000 இறங்கவே வேணாம், எப்படியும் அவன் வீசா தர மாட்டான், அப்படியே ரிட்டர்ன் பண்ணிடுவார் Trump.
<laughs>
But 75,000-80,000 you can fly and come back. 1 lakh Calcutta Bangalore flight, domestic flight.
Ah,
Bombay ஃப்ளைட்லாம் 30,000 ரூபா. யோசிச்சு பாருங்க. ஸோ சர்ச் ப்ரைஸ் தானே கார்த்தி.
ஆமாமா.
ஏன்னா மீதி பறக்கிற ஃப்ளைட்ஸ் யாரு?
டிமாண்ட் அதிகமா இருக்குல்ல அப்ப.
ஸ்பைஸ் ஜெட்டு, ஆகாசா, ஏர் இந்தியா, Air India Express, இதுதான் பறக்குது. கனெக்டிவிட்டி இவங்கள மாதிரி கிடையாது.
எஸ்.
அவசரத்துக்கு வர்றவன் போகிறவன் யூஸ் பண்ணுறவன் சர்ஜில் ஏற்றி விட்டு விலை ஏற்றம் நடக்குது.
கரெக்ட்.
Indigo வந்து வேணுன்ட்டே சரி இது பிரச்சனை ஆகட்டும், ஏன்னா நம்மளா ரிக்வெஸ்ட் பண்ணால் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் சிவில் ஏவியேஷன் வந்து ஒத்துக்க மாட்டாங்க. இதே பிளேடலாம். ஸோ ஏர்போர்ட்டில் பிரச்சனை, ஏர்லைனில் பிரச்சனை, இப்போ பைலட்டில் இப்போ பிரச்சனை என்ன, 67% மார்க்கெட் ஷேர்னா இவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ளையர்.
எஸ்.
இப்போ ஒரு நாட்டுக்கே இப்போ ஒரு பிரச்சனை வர மாதிரி தானே. It's like national problem தானே.
ஆமாமா. Yes sir. Yes sir. Yes sir.
DGCA வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பிப்ரவரி வரைக்கும் நான் டைம் தரேன், அப்போ பேசஞ்சர் சேஃப்டி முக்கியம் இல்லையா?
ஆ.
நீ எதுக்காக இதை கொண்டு வந்த? நான் சேஃபாக இருக்கணும் தானே நீ கொண்டு வந்த.
கரெக்ட்.
இப்போ பிரச்சனை வந்த உடனே பரவாயில்லப்பா, நீ பிப்ரவரி வரைக்கும் நான் எக்ஸ்டென்ஷன் தரேன், அதுக்குள்ளே நீ பைலட்டை கொண்டு வா. எப்படி இன்னும் 5000 பைலட்டை நீ வந்து பிப்ரவரிக்குள்ளே கொண்டு வரன்றது எனக்கே தெரியாது. How will you recruit?
ஆமா.
So I don't know. Okay, முக்கியமாக நீங்கள் இது ஸ்டோரி இப்போ இந்த ரேஷனல் புரியுது இல்லை, இந்த ஸ்டோரி புரியுது.
எஸ், எஸ். புரிஞ்சிருச்சு. கண்டிப்பா புரிஞ்சிருச்சு.
இப்போ சிம்பிளாக கம்பேர் பண்ணி பாருங்க. சைனால டாப் 3 ஏர்லைன்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே 45-50% மார்க்கெட் ஷேர் தான் 3 ஏர்லைன்ஸ் சேர்ந்துருக்கு.
ம், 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 ம்.
ஓகே, யாருக்குமே வந்து பெரிய ஷேர்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அதனால காம்படிஷன்னால அது சஸ்டெயின் ஆகும்.
ஓகே.
ரூல்ஸ் கொண்டு வந்தால் அமலுக்கு வந்து அது இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்.
ம்.
இதே இது நீங்கள் யூஎஸ் போங்க, டாப் 4 ஏர்லைன்ஸ் வந்து 75% மார்க்கெட் ஷேர் இருக்கு.
ஓகே.
டாப் 4 சேர்ந்து 75%.
75%.
அதில் ஒரு ஏர்லைன் கூட 25% மேலே ஒன்றியாக அவங்களுக்கு கிடையாது market share.
Okay, okay.
So you are forced to follow regulation. இந்த மாதிரி ரேன்சம்ல பிடிச்செல்லாம் வைக்க முடியாது. நமக்கு என்ன, இந்தியன் மார்க்கெட்டில் வந்து 67% முடிஞ்சு போச்சு.
67.
அவன் பறக்கலைன்னா என்ன ஆகும் கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அதுதான் இப்போ நடக்குது.
இது ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்கே சார் இது.
எப்போவுமே இந்தியன் மார்க்கெட் வந்து டியோபொலியாக தான் இருந்திருக்கு. மொனோபொலி கிடையாது, டியோபொலி. 2 பிளேயர் தான் பெருசாக இருப்பாங்க.
ஆ. ஆ.
அந்த காலத்துலேருந்து டெக்கன் ஏர் இருந்தாங்க, ஸ்பைஸ் ஜெட் வந்தாங்க, indigo வந்தாங்க, அப்படிதான் ஜெட் ஏர்வேஸ். எப்பவுமே 2 பெரிய பிளேயர் தான் இருப்பாங்க.
அம்பானி அதானி மாரி. அதுக்கு
அதெல்லாம் நீங்க சொல்றது, நான் சொல்ல. ஸோ அது வந்து எப்படியோ பட் டியோபொலி தான் இருந்திருக்கு ஏர்லைன்ல இந்தியா பொறுத்த வரைக்கும்.
ஓகே.
இதுல ஒரு ஆள் வந்து இவ்வளோ பெரிய மார்க்கெட் ஷேர் பிடிச்சி இப்போ இந்த ரூல்ஸ் கொண்டு வந்து அவன் வந்து நான் வில்ஃபுல்லாக அமலுக்கு கொண்டு வரல, இல்லை என்னால் முடியல அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேற வழி இல்லையே. இப்போ ஃப்ளைட் சேஃப்டி முக்கியம் இல்லையா, இல்லை FDTL shelf பண்ணி ஃபெப்ரவரிக்கு தள்ளி போடுறது நல்ல முடிவா? இன்னும் ஒரு வாரத்தில் இது ரெகுலரைஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பைலட்ஸை வந்து திருப்பி பழைய ரூல்ஸுக்கு போயிடும், அன்லிமிட்டெட் ஃப்ளைட்ஸ் நைட்டில் ஃப்ளை பண்ணலாம்.
ம். ஆ.
ஸோ இந்த பேசஞ்சர் டிராஃபிக்லாம் போயிடும்.
ஓகே.
இப்போ நான் கேட்குறேன், சர்ஜ் ப்ரைஸிங் மட்டும் நீங்கள் அலோவ் பண்ணுறீங்களே, அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி ரிஸ்க் கவர் பண்ணுறதுக்கான ரெகுலேஷன் கொண்டு வரும்போது ஏன் நீங்கள் ஃபாலோ பண்ண? சர்ஜ் ப்ரைஸிங் கட் பண்ணுங்கள், ஃபிக்ஸ்ட் ரேட்டுக்கு கொண்டு வாங்க. Maximum tariff between Chennai Bombay வந்து இவ்வளோ தான் இருக்கணும்.
ஓகே.
ஸ்டாண்டர்டைஸ் பண்ணுங்க. எப்போ நீங்கள் FDTL regulation follow பண்ணுறீங்களோ அப்போ சர்ச் ப்ரைஸிங் கொண்டு வாங்க. கரெக்ட் தானே?
ம். Yes sir.
பண்ணலாம்ல.
Yes sir.
இப்போ சர்ச் ப்ரைஸிங் அலோவ் பண்ணுவீங்க, பட் பேசஞ்சர் சேஃப்டிக்கு என்ன வருது? இதெல்லாம் சேர்ந்து தான் இதை, these are questions.
S.
But பிரச்சனை வந்து இதுதான், தெரிஞ்சு செய்யாமல் அமலுக்கு கொண்டு வந்த அந்த FDTL இவங்க வந்து அது நான் ஆப்டிமைஸ் பண்ணுறோம், மேனேஜ் பண்ணுறோம், இப்படி பண்ணுறோம் அப்படி பண்ணுறோம்னு சொல்லி பண்ண முடியாமல் போனது தான் இந்த சேலஞ்ச், இண்டிகோட பிரச்சனை.
ஓகே. ஓ,
அஃப்கோர்ஸ் ஷேர் ப்ரைஸுக்கு வந்து வீழ்ச்சி சந்தித்ததையும் உண்மைதான், நீங்கள் சொன்ன மாதிரி. எஸ், இன்டர்கோ
சரி. Indigo நிறைய பேர் இப்ப வாங்கி வச்சிருப்பாங்களே, இவ்வளவு பெரிய பிரச்சனை நீங்க போட்டு உடச்சிட்டீங்க.
போட்டு உடையில்லை, அதுதான் பிரச்சனை, அதான் உண்மை.
இல்ல உண்மை அதுதான். ஸோ இது எப்போ ரெக்டிஃபை ஆகுங்கிறதே தெரியல, கேள்விக்குறியா இருக்கு.
இப்போ நான் இந்த வாரத்தில் ரெக்டிஃபை ஆகிடும், ஏன்னா பேக் டு ஆக்ஷன்.
இருந்தாலும் நீங்க ஃபிளைட் சேஃப்டி, பேசஞ்சர் சேஃப்டி இல்லாம தானே இப்போ டிராவல் பண்ண வேண்டியதா இருக்கும்.
இவ்வளோ நாள் இதெல்லாம் தெரியாம தானே போயிட்டு இருந்தீங்க.
தெரியாம அதெல்லாம் தெரிஞ்சிருச்சு, இப்ப நீங்க சொல்லிட்டீங்களே.
அப்போ சேஃப் ஆக்சுவலாக air travel is the safest Karthi.
Okay.
நீங்கள் எத்தனை ஏர் ஆக்சிடென்ட்ஸ் படிச்சிருக்கீங்க?
இல்லதான், பட் இருந்தாலும்
நடக்கும், இல்லைன்னுலாம் சொல்ல, நடக்கும், but it is the safest.
ம்.
நடந்து போகிறது தான் ஹையஸ்ட் ரிஸ்க் எனக்கு தெரிஞ்சு. அதுவும் சென்னை மாதிரி நகரத்தில் எந்த சைட்லேருந்து எவன் வந்து இடிப்பான்றது நமக்கு தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. <laughs> இதுதான் தெரியாது.
நடந்து போகிறது தான் ஹையஸ்ட் ரிஸ்க்.
ஆ
பஸ்ஸு, காரு இதெல்லாம் நடந்திருக்கு. ட்ரெயின் அடுத்த சேஃப்டி லெவல். அதுவும் ஷிப்பில் போனால் டோட்டலி சேஃப், ஏன்னா ரெண்டு ஷிப்பு கொலைட் ஆகி ரொம்ப ரேர் அதெல்லாம்.
ஆ ஆ ஆ.
பட் டைம் டியூரேஷன் அதான். ஃப்ளைட் is actually safe தான். பட் இந்த மாதிரி ரெகுலேஷன்லாம் நம்ம பேசும்போது மக்கள் வந்து உணர வேண்டும், ஓ இது நமக்கு நல்லதுக்கு தான் இந்த ரெகுலேஷன் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது வந்து it's also be a public pressure. இப்போ பைலட்ஸ் வந்து அவங்க வந்து அந்த யூனியன், பைலட்ஸ் யூனியன் வந்து இல்லை ஏன் இப்போ ஃப்ளைட் சேஃப்டிக்கு நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணுறீங்க, ஏன் இதை அலோவ் பண்ணுறீங்க, இந்த ரூலை வந்து பிப்ரவரி வரைக்கும் ஏன் தள்ளி ஒத்தி வைக்கிறீங்க அப்படின்றத அவங்க ஒரு கேள்வியாக வந்து எழுப்பியிருக்காங்க, which is also true.
ம்.
ஏன்னா rested pilot is more better for me, எனக்கு இல்லையா?
Correct correct correct.
நான் பறக்கும் ஓகே அவர் வந்து காமாக இருக்கார், அண்டர் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஃப்ளை பண்ணுறாரு, அதுதான் நமக்கு நல்லது. பட் இப்போ இந்த பிரச்சனையை சமாளிக்கிறது எப்படின்னால I think they've just allowed to go to the old regulation. February வரைக்கும் அந்த லீஸ் ஆஃப் டைம் வந்து கொடுத்துருக்காங்க.
சரி, முதலீட்டாளர்கள் அதை எப்படி பார்க்கணும்? Indigo ஷேர்ஸ் வச்சிருக்கிறவங்க சடார்னு வித்தரலாமா, இல்ல வெயிட் பண்ணலாமா, ஹோல்ட் பண்ணலாமா?
இது வந்து ஒரு கிரைசிஸ் கார்த்தி.
ம்.
இப்போ நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை, indigo வந்து ஒரு இர்ரீப்ளேசபிள் ஏர்லைன் இப்போதைக்கு. We don't have an alternative. மற்ற எல்லாமே சேர்ந்தாலுமே இவங்க அளவுக்கு பிளேன் வந்து இந்த கனெக்டிவிட்டி கொடுக்க முடியுமான்றது நமக்கு தெரியாது.
Okay.
So we are depend in a big way. 67% market ஷேர்ன்றது பெருசு. It's huge, it's not a small number, right? So அப்படி இருக்கும்பொழுது உடனடியாக ஒரு நீஜாக் ரியாக்ஷன் வந்து அந்த பங்கு விலைக்கு வந்து வரும், வந்திருக்கு, வீழ்ச்சியும் சந்திக்கும். பட் I think அந்த பிப்ரவரி மாதம் வரைக்கும் டைம் இவங்களுக்கு இப்போ கிடச்சிருக்கனால they will regularise this. மறுபடியும் பிளேன்ஸ் will fly. But அந்த அடிஷன் ஆஃப் பைலட்ஸ் வந்து is a cost.
அந்த காஸ்ட் ஸ்ட்ரக்சர் வந்து எப்படி உங்களுக்கு டென்ட் ஆக போகிறது, எப்படி ஆப்ரேஷனல் எஃபிஷியன்சி முதல் கொண்டு இல்லை அதன் காரணமாக இவங்க அந்த ப்ராஃபிட்டபிலிட்டியை ரீட்டைன் பண்ண முடியும் என்பது தான் நம்ம யோசிக்க வேண்டும்.
அப்போ Q3ல அவங்களுக்கு அடி இருக்கு.
Q3ல அடி இருக்கலாம், அடி இல்லாமலும் இருக்கலாம். பட் சரி பண்ணிட்டாங்கன்னா, if they are still able to optimise cost and safety factor, then operational efficiency can be very high.
சரி பண்ணிட்டாங்கன்னா.
It can be high, நான் இல்லைன்னுலாம் சொல்லுவேன். So we have to wait and see. நீ ஜாக்கா எதுவும் பண்ண வேண்டான்றதான் நான் நினைக்கிறேன். இப்போ நிறைய பேர் பேனிக்கில் வந்து விற்றுருப்பாங்க, ஐயோ வீழ்ச்சி அப்படின்னு சொல்லி வித்துரு. இதெல்லாம் நடக்கக்கூடியதான் கார்த்தி, எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, அது வேற விஷயம். But I think over the longer term, நீங்கள் ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டர் அதை வச்சிருந்தீங்க, ஐபிஓவில் வாங்கியிருக்கீங்க, வச்சிருக்கீங்க, ஏற்றம் இருந்தீங்கன்னா இது கொஞ்சம் பேஷண்ட்டாக இருங்க அப்படின்றதான்.
இதுல ஒரு ஹிடன் விஷயம் வந்து இப்போ அந்த வேலை வாய்ப்புகள் அங்க உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? 5000 ஃபிளைட் பைலட்ஸ் எடுக்கணும் அதுக்கு.
Maybe yes, pilots, cabin crew எல்லாருக்கும் தான். ஆமாம், டெஃபினெட்லி ஏர்லைன் செக்டருக்கே வேலை வாய்ப்பு ஓவராலாக இருக்கும்.
யா,
Because everybody might need to recruit இல்லையா?
எஸ் எஸ் எஸ்,
நான் உதாரணத்துக்கு 23 24 இருக்குன்னு தான் சொன்னேன் ratio.
ஆமா,
It does not mean that they don't have to recruit. ஏன்னா ரிட்டையரிங் பைலட்ஸ் இருப்பாங்க, சைக்கிள் தொடர்ச்சியாக தானே இருக்கும்.
கரெக்ட். எஸ் எஸ்.
எம்ப்ளாய்மெண்ட் சைக்கிள் is continuous இல்லையா? ஸோ
இதான் மற்ற பிராண்ட்ஸும் யோசிப்பாங்கல்ல, இப்போ ஆகாஷா, ஏர் இந்தியா கூட ஏன் நம்ம இன்னும் விமானங்கள் அதிகப்படுத்தக்கூடாதுன்னு யோசிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குல்ல.
அதுக்கு காஸ்ட் இருக்குது. நீங்கள் லீஸ் பண்ணலாம், இல்லை வெட் லீஸ் வாங்கலாம், இல்லை பிளேன் வந்து வாங்கி செய்யலாம், செயல்படுத்தலாம்.
எஸ்,
அது வந்து it's very expensive business no Karthi.
கண்டிப்பா கண்டிப்பா.
அண்ட் மோர் இம்பார்ட்டன்ட்லி, ஒரு பிளேன், ஒரு விமானம்ன்றது பறந்துருந்தால் தான் அதோடைய ஆப்ரேஷனல் எஃபிஷியன்சி உனக்கு. எவ்வளோ நேரம் பறக்குதுன்றதான் உனக்கு லாபம். பறக்காமல் கிரவுண்டில் வச்சுருந்தா என்ன பிரயோஜனம்? ஸோ நான் ஒரு பிளேன் வச்சுருந்தீங்கன்னா ஒரு 10 பிளேன் மெயின்டெனன்ஸுக்கு போனாலும் ஒரு 390 பிளேன் வந்து பறந்துட்டே இருக்கணும்.
கரெக்ட்.
எவ்வளோ மணி நேரம் கூடுதல் பறக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ லாபம் இவங்களுக்கு.
Yes yes.
That is the key. ஒரு பஸ் வந்து எப்படி செயல்பட்டுட்டே இருக்கணுமோ அதே மாதிரி the same thing will apply to bus drivers இல்லையா? சேம் இப்போது இன்டர்சிட்டி, இன்டர் அங்கெல்லாம் நம்ம இன்னும் போகவே இல்லை.
ஆமாமா,
இது வந்து ஏர்லைன் சேஃப்டி மட்டுமே பேசிகிட்டு இருக்கோம். இது அப்படியே மற்ற செக்டர்ஸும் ஸ்ப்ரெட் பண்ணால் it becomes very enterprising and very safe.
அங்க என்ன ஆபத்துகள் இருக்குங்கிறது அப்பதான் தெரியும்.
அப்போ தான் தெரியும். கரெக்ட். இப்போ இண்டிகோட ஆரம்பிச்சிருக்கு, பார்க்கலாம்.
கரெக்ட். ஓகே சார், சார் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க. Thank you so much sir.
Thank you.
சீக்கிரமா ரிட்டையர் ஆகி லைஃப் என்ஜாய் பண்ணணுமா? நிபுணர்களின் துணையோடு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண கால் லாபம் 9600296001.